அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சுக்கிர பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கனவில் கண்டதையெல்லாம் நனவாகும் தருணமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி அமையிருக்குதுங்க. அந்த வகையில சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் புதனுடைய ஆட்சி வீடான மிதுன ராசியிலிருந்து சந்திரனுடைய ஆட்சி வீடான கடக ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறாரு. இதன் காரணமாக 8/7/2024 முதல் மீனராசி நேயர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியனும், கடகத்தில் சுக்கிரனும் புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவான் அக்ரகதியிலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில பிறருக்கு சேவை செய்யும் குணம் பெற்ற மீன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த தருணங்கள்ல உங்களுடைய ராசிநாதனான குரு சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசியில் ராகுவும் சப்தமஸ்தானத்தில் கேதுவும் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே சர்வ கிரகங்களுடைய ஆதிக்கம் மேலோங்கி இருக்குதுங்க. அதே நேரம் தனாதிபதி செவ்வாய் பலம் பெற்றிருப்பதால் தனவரவு திருப்திகரமாக இருக்குங்க. கட்டிட பணி தொடங்குவதற்கான சிறந்த ஒரு காலகட்டமாகவும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. தொழில் வளர்ச்சியில் புதியவர்கள் பங்குதாரர்களாக்கி மகிழக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம விரையாதிபதியாகவும் விளங்கு சனி பகவான்ங்க. விரையாதிபதியான சனி வக்ரம் பெறுவது நன்மைதான் என்றாலும் அவர் லாபாதிபதியாகவும் இருப்பதால் பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்க நிலை ஏற்படுங்க. திட்டமிட்ட காரியங்களை செய்ய இயலாமல் போகலாங்க. பணம் கைக்கு வந்த மறுதினம் செலவாகி விடுங்க. அதே போல உத்தியோக மாற்றமோ வீடு மாற்றமோ வருவதை எதிர்பார்த்து காத்திருப்பீங்க. வெளி இருப்பவர்களுக்கு சொந்த ஊர் திரும்பும் சூழல் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கு என்பதை கிரக நிலைகளுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மீன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் குரு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருப்பதோடு உங்களுடைய லாபஸ்தானத்தையும் பாக்கியஸ்தானத்தையும் பார்வையிடுவது மிக மிக நல்லதுங்க. வெவ்வேறு சங்கடங்களில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இக்கால அதிலிருந்து ஓரளவு மீளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாதாங்க அமைஞ்சிருக்குது. தனஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று இருப்பதும் சுக்கிரன் பலமாக இருப்பதும் உங்களுக்கு சாதகமான பலனை தருங்க. புதனும் ஓரளவு ஆதரவாக இருக்கிறாருங்க. பண பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புகள் இல்லைங்க. ஏதோ ஒரு வழியில் பணம் கிடைத்து விடுங்க. பிள்ளைகளுடைய மேல் படிப்பு பற்றிய முயற்சி கைகூடக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. மங்கள பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பா திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீன ராசியினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இந்த காலகட்டங்கள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள்ல வெற்றி கிடைக்குங்க. இருந்தாலும் ஒரு சில தடங்கல்கள், தாமதங்கள், மனக்குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதால் எல்லா விஷயத்திலும் எந்த விஷயத்தை மேற்கொண்டாலும் அதை ஒரு முறைக்கு இருமுறை ஆராய்ந்து யோசித்து சிந்தித்து செயல்படுவது நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள் மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டாலும் அவற்றில் வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. பொருளாதார ரீதியான பின்னடைவுகளுக்கு சிறந்த ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் இருந்து கொண்டே இருக்குங்க. பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் தற்போது கடகராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. உங்கள் ராசிநாதன் குருவிற்கு பகை கிரகமான அவர் பஞ்சமஸ்தானத்திற்கு வரும்போது கவனமாக செயல்பட வேண்டுங்க. உடன்பிறப்புகளுக்கு எதிரியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. உறவினர்களுடைய பகை அதிகரிக்கலாங்க. கடன் சுமை கொடுங்க. கவலை அதிகரிக்குங்க. பிள்ளைகளால் விரயம் உண்டாக இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு சக பணியாளர்களுக்கு போய் சேருங்க. இதனால் உங்களுக்கு மனசங்கடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரும்போது பெற்றோருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியுங்க. பிள்ளைகளுடைய மேற்படிப்பு சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள் கைகூட இருக்குது. கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது பற்றி சிந்திக்க இருக்கீங்க. கல்யாணத்தை சீர்வரிசையில் பொருட்களை வாங்கி மகிழ உகந்த ஒரு காலகட்டமா இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. மட்டும் இல்லாம அவர் சகாயஸ்தானத்துக்கு வரும்போது குடும்ப ஒற்றுமை பலப்படுங்க. குடியிருக்கும் வீட்டை விலைக்கு வாங்கும் யோகம் உண்டுங்க. விலைக்கு சென்றவர்கள் விரும்பி வந்து இணைய இருக்காங்க. பணி இருக்கும் தோய்வு அகல இருக்குது. பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியுங்க. தந்தை வழி உறவினர் பணவரவு உண்டாகக்கூடிய ஒரு மீனராசனியர்களுக்கு இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. வருங்காலத்தை பற்றிய பயம் அகன்று நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் ஒரு எடுத்துக்காட்டுதுங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு ஆதாயம் தரும் தகவல்கள் கிடைக்க இருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் நிறுவன மாற்றம், இடமாற்றம் ஏற்படலாங்க. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த மாற்றத்தின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. கலைஞர்களுக்கு புதிய முயற்சிகள் கிடைக்குங்க இருக்குதுங்க. மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டுங்க. பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. எனவே விட்டு கொடுத்து செல்லுங்க. வரவை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்குங்க. இந்த செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது.
பிள்ளைகளுடைய உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. வெளிநாடு சென்று உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. மீனராசினியர்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ஜென்ம ராசியில் ராகு இருப்பதும் பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதும் உங்களுடைய வாக்கையும் நாக்கையும் கட்டுப்படுத்த வேண்டியதை சுட்டி காட்டுதுங்க. தேவையில்லாத உணவுகளை சாப்பிடுவ மூலமாக வயிற்று பிரச்சனைகள் ஏற்படுவதை போலவே தேவையற்ற பேச்சுக்களால் உங்களை சிலர் மன வருந்தும்படி பேசக்கூடுங்க. சுபகாரிய முயற்சிகள்ல பின்னடைவு ஏற்படுங்க, பொறுத்திருக்க வேண்டியிருக்குங்க. விசா சிக்கல்கள் ஏற்படலாங்க. கட்டுப்பாடு இல்லாமல் செலவுகள் அதிகரிக்கலாம் என்பதால யோசித்து செய்ய வேண்டிய காலகட்டமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் சுபகாரியமாக இருந்தாலும் சரி, தொழில் மற்றும் உத்தியோக ரீதியான என்ன முடிவுகளாக இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் அவர்களாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பதாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்தையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து சிந்தித்து செயல்படுவது மிக மிக நல்லது. காரணம், தற்போது உங்களுக்கு ஏழரை சனி நடைபெற்று கொண்டிருப்பதால் ஏதாவது ஒரு விதத்தில் தவறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் எல்லா விதத்திலும் எச்சரிக்கையோடும் கவனமோடும் இருப்பது மிக மிக நல்லதுங்க. கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைத்தாலும் ஏதாவது ஒரு விதத்தில் அவை வருமானத்தை குறைத்து விடலாங்க. அதனால் எச்சரிக்கையோடு இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. மீன ராசினியர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரகநிலைகள் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, ராசியில் ராகு இருப்பதால் ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை என்று நாகப்பிரதிஷ்டை உள்ள ஆலயத்திற்கு சென்று வாங்க, நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.